வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஊரோட எல்லையில இருந்த காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள இமயமலையில தவம் செஞ்சு அந்த ஈசனிடமே ஆசி பெற்ற ஒரு siddhar கால் பதிச்சிருந்தாரு. அந்த காட்டுக்குள்ள போன siddhar இறந்து போன ஒரு இடையனுடைய உடல் அங்க விழுந்து கிடக்கிறத பாக்குறாரு. ஒரு முக்கியமான காரணத்துக்காக அந்த இடையனுடைய உடல் அவருக்கு தேவைப்பட்டுச்சு. உடனே அந்த siddhar கண்ணை மூடி தியானிக்க கன நேரத்துல அங்க ஒரு அற்புதம் நடக்குது. தரையோட தரையா விழுந்து கிடந்த இடையனோட உடல் சட்டுன்னு எழுந்து உக்கார நின்னுக்கிட்டு இருந்த சித்தரோட உடலோ பொத்துன்னு கீழே விழுகுது. இது இரண்டும் ஒரே நேரத்துல நடக்குது. எஸ், அந்த siddhar தன்னோட சித்து வித்தைகளை பயன்படுத்தி கூடு விட்டு கூடு பாஞ்சி இறந்த உடலுக்கு உயிர் கொடுக்கிறாரு. விழுந்து கிடந்த தன்னுடைய பழைய உடலை ஒரு மரத்தோட வேருக்கு இடையில மறைச்சு வச்சுட்டு அங்க இருந்து அந்த siddhar கிளம்பி ஊருக்குள்ள போறாரு. ஊருக்குள்ள போய் தன்னுடைய வேலையை முடிச்சிட்டு வேர்ல மறைச்சு வச்சிருந்த தன்னுடைய உடல்ல மறுபடியும் பிரவேசிக்க அந்த காட்டுக்குள்ள siddhar நடக்க ஆரம்பிச்சாரு. திரும்பி வந்து வேற விலக்கி உடலை பார்த்தா அங்க அது காணோம். இப்போ siddhar ரெண்டும் கட்டமா மாட்டிக்கிட்டாரு. பல நூற்றாண்டுகளா தவம் செஞ்சு வஜ்ரமா மாத்தி வச்சிருந்த தேகம் காணோம். இப்போ பழைய உடம்புக்கும் திரும்பி போக முடியாது. உடனே siddhar தன்னுடைய உடலுக்கு என்ன ஆச்சுன்னு ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அப்ப அவர் கண்ட காட்சி அவர் இதழ்கள்ல ஒரு மந்திர புன்னகைய சிந்த வச்சுது. siddhar அப்படி என்னதான் அவரோட ஞான திருஷ்டியில பார்த்தாரு? மறுபடியும் அவருக்கு அவருடைய பழைய உடல் கிடைச்சதா இல்லையா? எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா என்ஜாய் பண்ணுங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் திருமூலரின் மர்ம வரலாறு உங்கள் வழியில். இது திருமூலரின் மர்மங்கள் நிறைந்த பயணம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கைலாயத்துல நந்தி பகவானுக்கு சீடராக இருந்தவர் தான் சுந்தரர். சுந்தரர் கூடவே சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சிவயோக மாமுனி, பதஞ்சலி முனிவர், வியாக்கிரமர் இப்படி 7 பேர் நந்தி பகவானுக்கு சீடராக இருந்தாங்க.
பல நூறு ஆண்டுகள் நந்தி பகவானுக்கு சீடராக இருந்து இந்த 7 பேரும் சித்த நிலையை அடைகிறாங்க. பின் இந்த 7 பேர்ல மூவரான பதஞ்சலி, வியாக்கிரமர், சுந்தரர் இந்த 3 பேரும் அகத்தியரை சந்திக்க வேண்டி தென்பகுதியில் இருக்கிற பொதிகை மலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இமயமலையிலிருந்து கிளம்பி கீழ் நோக்கி தென்பகுதிக்கு பயணம் செய்யறாங்க. பயணம் செஞ்சு அவங்க முதல்ல வந்து சேர்ந்த இடம் தில்லையம்பல நடராஜர் கோவில். சிதம்பரம் அடைஞ்ச இவங்க நடராஜர் கோவில்ல கடும் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தவத்தை மெச்சிய சிவபெருமான் ஆட்ட நாயகனா அங்க தோன்றி கலையின் உச்சமான நாட்டியத்துல சிவ தாண்டவத்தை அரங்கேற்றி காட்டுறாரு. அண்டம் நடுநடுங்க ஆன்மா சிலிர்த்து போக ஆதி சிவன் நடத்திய தாண்டவத்தை அந்த 3 சித்தர்களும் அங்க கண்டு களிக்கிறாங்க. சிவதரிசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் பதஞ்சலி, சுந்தரர், வியாக்கிரமர் 3 பேரும் வெவ்வேறு திசையில பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல நடுவுல இருக்கிற சுந்தரரை பின்தொடர்ந்து தான் நாமளும் போக போறோம். சுந்தரர் பொதிகை மலையை நோக்கி அவரோட பாதையை துவங்குறாரு. பல மலைகள், பல ஊர்கள், பல ராஜ்யம் தாண்டி சாத்தனூர் அப்படிங்கிற ஒரு குக்கிராமத்துக்கு சுந்தரர் வந்தடைகிறாரு. சாத்தனூரை ஒட்டி இருந்த ஒரு கானகத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு விசித்திரமான நிகழ்வை அவர் கண்களால் அவர் பார்க்கிறாரு. ஒரு கூட்டமா மாடுகள் நின்னு அந்த கானகத்துல அழுதுகிட்டு இருக்கு. இவர் தான் முக்காலமும் உணர்ந்த ஞானியாச்சே. விலங்கினங்கள் அழற சத்தம் கூட இவருக்கு கேட்கும். சுந்தரர் நேரா அந்த பசு கூட்டத்தை விலக்கி உள்ள போய் பார்க்கிறாரு. சுத்தி இருக்கிற மாடுகளுக்கு மத்தியில ஒரு இடையன் விழுந்து இறந்து கிடந்தான். உடலெங்கும் பரவி இருந்த நீளத்தை பார்த்து சர்ப்பம் தீண்டிதான் இவன் இறந்து போயிருக்கான்னு சுந்தரர் தெரிஞ்சுக்கிறாரு. மாடுகள் அழுவதை பார்த்த சுந்தரருடைய மனம் உருகி போகுது. தன்னோட முதலாளி இறந்ததை நினைச்சு இந்த மாடுகள் அழுவதை பார்த்த சுந்தரர் மெய் சிலிர்த்து போறாரு. சரி, கானகத்துல மாட்டிய இந்த பசுக்களை அவைகளோட முதலாளியின் உடல்லையே புகுந்து வீட்டுக்கு போய் கொண்டு சேர்க்கலான்னு சுந்தரர் முடிவெடுக்கிறாரு. அதன்படியே கண்ணை மூடி ஒரு கணம் தியானித்த சுந்தரர் பொத்துன்னு கீழே விழ இடையனுடைய உடல் சட்டுன்னு எழுந்து உட்காருது. அழுதுகிட்டு இருந்த மாடுகள் எல்லாமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிக்குது. கூடு விட்டு கூடு பாஞ்சி இடையனோட உடலுக்கு போன சுந்தரர் தன்னுடைய பழைய உடலை யாருக்கும் தெரியாம ஒரு மரவேர்ல மறைச்சு வச்சுட்டு மாடுகளை ஓட்டிக்கிட்டே இடையன் வீட்டுக்கு போறாரு. இடையனோட வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்த தொழுவத்துல மாடுகளை கட்டிட்டு திரும்பி பார்த்தா வந்துட்டீங்களா அத்தான்னு ஒரு சத்தம். இடையனோட மனைவி இடையன் உடல்ல இருந்த சுந்தரரை கட்டி தழுவ கிட்ட ஓடி வராங்க. சட்டுன்னு விலகி போன சுந்தரர் சின்ன பயத்தோட, இது என்னடா வம்பா போச்சு, மாடுகளுக்கு பரிதாபப்பட்டு நாம இங்க வந்தா இப்படி ஒரு பிரச்சனையான்னு சுந்தரர் யோசிக்க, இதே இடையனை கட்டி தழுவ வந்த அவரோட மனைவி கலங்கிய கண்களோடு சுந்தரரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாவம், அந்த பேதைக்கு தன் கணவன் இறந்து பல மணி நேரங்கள் ஆகிடுச்சுன்னு தெரியாது. கலங்கி போன இடையனுடைய மனைவி, ஏன் அத்தான் என் மேல கோவமா, எதுவா இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்கன்னு கிட்ட நெருங்க சுந்தரர் மறுபடியும் ஒரு அடி தள்ளி போய் பேச ஆரம்பிக்கிறார். மகளே, நான் உன் கணவன் அல்ல, சுந்தரன். சிவனடியே சரணம் என வாழும் சித்தன். உன் கணவன் இறந்து பல மணி நேரமாகிறது. பசுக்களை திருப்பி சேர்க்கும் பணியாக உன் கணவனின் உடலில் யாம் பிரவேசித்தோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எதுவுமே இடையனோட மனைவிக்கு புரியல. என் கணவனுக்கு என்னமோ ஆகிடுச்சு, எனக்கு வாழ்க்கை வேணும்னு பஞ்சாயத்தை கூட்டிடுறா. பஞ்சாயத்து பெரியவங்க எல்லாம் இடையன் உடல்ல இருந்த சுந்தரரை விசாரிக்கிறாங்க. வேற வழி இல்லைன்னு அவங்க முன்னாடியே இடையனோட உடல்ல இருந்து அன்னைக்கு இறந்து போன வேறொருத்தனோட உடல்ல விழித்து எழுந்து மறுபடியும் இடையனோட உடலுக்கே வந்து காட்டுறாரு சுந்தரர். இந்த அற்புதத்தை பார்த்த கிராம மக்கள் அவர் பாதம் பணிஞ்சு விழுறாங்க. நேரா இடையனோட மனைவி கிட்ட போன சுந்தரர் அவளுக்கு நல் உபதேசங்களை செஞ்சு வீட்டுக்கு அனுப்புறாரு. இதுக்கப்புறம் மறுபடியும் தன் உடலை மறைச்சு வச்சிருந்த அந்த மரவேரை தேடி போறாரு. அந்த வேர்கிட்ட போய் தடவி பார்த்தா அவரோட உடலை காணோம். சித்தராயிருந்த சுந்தரருக்கே அது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. காரணம், அவரோட உடல் பல ஆயிரம் ஆண்டுகளா தவம் செஞ்சு வஜ்ரமான தேகம். அந்த தேகத்தை அவ்வளவு சுலபமா எந்த மிருகத்தாலையும் சிதைக்க முடியாது. அதே நேரம் அந்த உடலை சுலபமா யாராலையுமே அழிச்சிட முடியாது. என்னதான் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க இடையன் உடல்லையே தவத்துல அமர்ந்த சுந்தரர் தன்னுடைய ஞான திருஷ்டியில காலத்தை பின்னோக்கி ஓட்டி பார்க்கிறாரு. கண்களை மூடியிருந்த சுந்தரருடைய இதழ்கள் மட்டும் சற்று மலர்ந்து புன்னகை செய்யுது. காரணம், அவர் ஞானத்துல கண்ட காட்சி அந்த ஈசனையே காட்டுச்சு. நடந்த அனைத்தும் ஈசனோட திருவிளையாடல்னு சுந்தரர் புரிஞ்சுக்கிறாரு. ஈசனோட விருப்பப்படியே இந்த இடையனோட உடல்ல இருந்து உலக மக்கள் பயன்பெற பாடல்களை எழுதலான்னு சுந்தரர் முடிவெடுக்கிறாரு. இறந்து போன இடையனுடைய பெயர் மூலன். மகான் சுந்தரர் ஆட்கொண்ட உடலானதால அப்போல இருந்து திருமூலர்னு சுந்தரருக்கு பெயர் வழங்கப்படுது. இந்த தருணத்திலிருந்து தான் திருமூலருடைய கதையும் துவங்குது. சிவபெருமானுடைய கட்டளைக்கிணங்க திருமூலர் பாரத தேசத்தோட தென்பகுதிக்கு பயணம் செஞ்சு திருவாடுதுறை சிவன் கோவிலை அடைகிறாரு. அங்க திருவாடுதுறை கோவிலோட தல மரத்துல உக்காந்து தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு திருமூலர். சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 நெறிகளையும் கடைபிடிச்சு யோக நிலையில இருக்க ஆரம்பிக்கிறாரு. சாதாரண தவம் இல்ல, கடும் தவம் இருக்கிறாரு. நாட்கள், வாரங்கள், மாதங்கள் கடக்க ஒரு வருடம் முடியுது.
அந்த வருடத்தோட கடைசி நாள்ல கண்களை திறந்து ஒரு பாடலை எழுதிட்டு மறுபடியும் தவத்துக்கு போறாரு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்களை திறந்து ஒரு பாடலை எழுதிட்டு மறுபடியும் thirumoolar யோக நிலைக்கு போறாரு. இப்படி 5 இல்ல 10 இல்ல 3000 வருடங்கள் கடும் யோகம் செஞ்சு 3000 பாடல்களை thirumoolar எழுதி முடிக்கிறாரு. இவர் எழுதிய இந்த 3000 பாடல்கள் தான் திருமந்திரம்னு இப்ப அழைக்கப்படுது. இவர் எழுதிய இந்த 3000 பாடல்களும் சாதாரண பக்தி பாடல்கள் கிடையாது. அதுல நம் அறிவிற்கும் அப்பாற்பட்ட ரகசிய சூட்சமங்கள் ஒளிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஒரு திருமந்திர பாடல்: ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும், பூரனின் பொருந்தில் அலியாகும், தான் மிகுமாகில் தரணி முழுதாலும் பானவமிடுக்கில் பாய்ந்ததும் இல்லையே. நாம எல்லாரும் இந்த XY chromosome கான்செப்ட்ஸை பத்தி படிச்சிருப்போம். இல்ல படிச்சும் மறந்துருந்தீங்கன்னா ஒரு சின்ன ரீகேப் மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. பிறக்கிற குழந்தை ஆனா பெண்ணாங்கிறத டிசைட் பண்றது இந்த XY chromosomes தான். பொதுவா பெண்களோட எக்ல XX format chromosomes தான் இருக்கும். பட் ஆண்களோட செமன்ல XY format chromosome இருக்கும். ஒரு முட்டையும் செமனும் மீட் பண்ணும்போது பாலினத்தை டிசைட் பண்றது ஆணோட செமன் தான். ஆணோட குரோமோசோம்ல எக்ஸ் ஃபார்மேட் அதிகமா இருந்துச்சுன்னா கருமுட்டையோட சேர்ந்து அது XXன்னு மாறி பெண் குழந்தையா வளரும். இதே ஒய் ஃபார்மேட் அதிகமா இருந்தா அது கருமுட்டையோட சேர்ந்து XYன்னு மாறி ஆண் குழந்தையா வளரும். ஸோ குழந்தையோட பாலினத்தை டிசைட் பண்றது ஆணோட செமன் தான். இதையே தான் அந்த பாடல்ல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி thirumoolar சொல்றாரு. thirumoolar என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆணோட விந்தணுக்கள் தான் பிறக்கும் குழந்தையோட பாலினத்தை தீர்மானிக்கும்னு சொல்றாரு. அதை தான் ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும்னு சொல்றாரு. இங்க மறைஞ்சிருக்கிற சூட்சமம் என்னன்னா, விந்தணுக்கள்ல ஆணுக்குண்டான குரோமோசோம் அதிகமா இருந்துச்சுன்னா ஆண் குழந்தையும், பெண்ணுக்குண்டான குரோமோசோம் அதிகமா இருந்துச்சுன்னா பெண் குழந்தையும் பிறக்கும்னு சொல்லியிருக்காரு. மேலும் அடுத்த வரி பூரனின் டொத்து பொருந்தில் அலியாகும். இதோட அர்த்தம் அதே ஆணோட விந்தணுவுல 2 குரோமோசோமும் சமமாக இருந்தா பிறக்கிற குழந்தை அலியாக, அதாவது திருநங்கையாக பிறக்கும்னு thirumoolar சொல்றாரு. எஸ், இதுதான் மொமெண்ட். நவீன அறிவியல் கண்டுபிடிச்ச விஷயத்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுணர்ந்து எழுதி வச்சுட்டு போய் இருக்காரு siddhar thirumoolar. இதை நினைச்சு எல்லாரும் கண்டிப்பா வாயடைச்சு போகக்கூடிய மொமெண்ட் இதுதான். thirumoolar ஒரு siddhar மட்டும் கிடையாது, பிண்டம் முதல் அண்டம் வரை அனைத்தும் புரிந்த அறிவியல் மேதை. இது உதாரணத்துக்கு சொல்லப்பட்ட பாடல் தான். இந்த மாதிரி பல சூட்சமங்கள் அடங்கிய ஏராளமான பாடல்கள் திருமந்திரத்துல இருக்கு. அந்த பாடல்கள் பத்தின டீகோடிங்க இந்த வீடியோவோட அடுத்த பாகத்துல பார்க்கலாம். எஸ், வீடியோ முடியறதுக்கு முன்னாடியே அடுத்த பார்ட்டுக்கான லீடை இங்க நாம விட்டுட்டு போறோம். விட்டுட்டு எங்க போறோம்? 3000 வருடங்கள் பாடலை எழுதி முடிச்ச பிறகு thirumoolar சென்ற பாதையில அவரை பின்தொடர்ந்து போக போறோம். இறைவன் கொடுத்த பணியை ஒரு வழியா முடிச்ச பிறகு அவர் ஓலைகள்ல எழுதிய பாடல்களை அந்த தல மரத்துக்கடியில ரகசியமா மறைச்சு வச்சுட்டு அங்க இருந்து ககன மார்க்கமா திருமூலர் கிளம்புறாரு. ககன மார்க்கம்னா ஒண்ணுமில்ல, ஒரு மூலிகை களிம்ப நாக்கு கடியில வச்சு சித்தர்கள் தங்களுடைய தவ வலிமையால உடலை லேசாக்கி காத்துல பறப்பாங்க. அதுதான் ககன மார்க்கம். இப்படி வானத்துல பறந்தபடி திருமூலர் போய்கிட்டு இருக்க ஒரு நாடே ஒரு அரசன் இறந்ததுக்காக துக்கத்துல இருந்ததை திருமூலர் கவனிக்கிறாரு. இறந்து போன மன்னன் பெயர் வீரசேனன். வீரசேனனுக்காக ஒட்டுமொத்த நாடும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு. உடனே திருமூலர் தன்னோட யோக சக்தியால காலத்தை பின்னோக்கி ஓட்டி தன்னுடைய மனக்கண்ல அரசனுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறாரு. அந்த காட்சியில எப்பவும் போல அரசன் தன்னுடைய அந்த புறத்துக்கு போய்கிட்டு இருந்தான். போற வழியில அந்த புற நந்தவனத்துல எப்பவும் அதீத மனம் வீசக்கூடிய ஒரு மலரை அரசன் பாக்குறான். அன்னைக்கு என்னமோ அந்த மலர் வாடி கருத்து போய் இருந்துச்சு. இதை பார்த்த அரசனுக்கு ரொம்பவே வினோதமா இருந்துச்சு. என்னன்னு அந்த மலரை பறிச்சு வீரசேனன் நுகர்ந்து பார்க்க அடுத்த கணமே மயக்கம் போட்டு வீரசேனன் தரையில விழுறான். பாம்பு தீண்டி கருகி போன மலரை நுகர்ந்ததால வீரசேனன் விஷம் தலைக்கேறி கொஞ்ச நேரத்திலேயே இறந்தும் போறான். நடந்தது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட திருமூலர் மன்னனோட பரிதாப மரணத்தையும் மக்களோட கண்ணீரையும் பார்த்து துயரப்படுறாரு. சரி, இறந்த வீரசேனனுடைய உடலுக்குள்ள கூடு விட்டு கூடு பாஞ்சு மன்னனை இழக்க விரும்பாத மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கலான்னு திருமூலர் முடிவெடுக்கிறாரு. ஆனா போன முறை தன்னுடைய உடலை இழந்த மாதிரி இந்த தடவையும் திருமூலர் இழக்க விரும்பல. அதனால தன்னுடைய சீடர் ஒருத்தர்கிட்ட உடலை ஒப்படைச்சிட்டு எக்காரணத்தை கொண்டும் உடலை விட்டு நகராதன்னு சொல்லி ஒரு மலை குகையில உடலை பத்திரப்படுத்திட்டு அரசனோட உடலுக்குள்ள திருமூலர் பிரவேசிக்கிறாரு. இறந்து போன அரசர் மீண்டு எழுந்து வந்தது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதே நேரம் ரொம்ப சந்தேகமாவும் இருந்துச்சு. மந்திரிமார்கள் எல்லாம் சேர்ந்து அரசர் எப்படி உயிர் பிழைச்சாருன்னு அரசர் தனிமையா இருக்கும்போது ராணிய கேட்க சொல்றாங்க. அதன்படி ராணியும் ஒரு நாள் தனிமையில அரசர்கிட்ட இதை கேட்கிறாங்க. அதுக்கு வீரசேனன் உடம்புல இருந்த திருமூலர், பாம்பு தீண்டிய மலரை சுவாசிச்சதாலதான் எனக்கு மயக்கம் வந்துச்சு, மயக்கம் தெளிஞ்ச அப்புறம் நானே எழுந்துட்டேன்னு திருமூலர் சொல்றாரு. அதுக்கு மேலேயும் அரசி அதை கட்டாயப்படுத்தி எதுவும் கேட்க விரும்பல, அப்படியே விட்டுடுறாங்க. ஆனா நாள் ஆக ஆக அரசனோட செயல்பாட்டுல அரசிக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. என்னதான் மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் வீரசேனனுடைய செயல்பாடுகள்ல எப்பவும் ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும்.
ஆனா அந்த குணங்கள் எதுவுமே இப்போ அரசன் கிட்ட இல்ல. ஒரு சின்ன எதிர்ப்பு வந்தாலும் போர்னு பேசுற அரசன் இப்போ எதிரி நாட்டு படையே எல்லையில வந்து நின்னாலும் சமாதானமா பேசி நட்புறவா போறான். மக்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் ஓடி ஓடி செய்யறான். அரசியோட பள்ளி அறையில இருக்கும் போதும் எந்த ஒரு மூர்க்கத்தனமும் இல்லாம சாந்தமா உறவு கொள்றான். இது எல்லாத்தையும் பார்த்த அரசி ஒரு நாள் வீரசேனன் தனிமையில இருக்கும்போது, உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு, என் கணவன் இவ்ளோ பொறுமைசாலி கிடையாதுன்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல உண்மையை மறைக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள இருந்த திருமூலர் பேச ஆரம்பிக்கிறாரு. நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி, அன்னைக்கு அந்த புறத்துல மயங்கி விழுந்தப்பவே உன் கணவனோட உயிர் உடம்ப விட்டு விலகிடுச்சு. இந்த உடல் இன்னும் அழுகாம இருக்க நான் தான் காரணம். மக்களுக்கு நல்லது செய்யவே உன் கணவன் உடலுக்குள்ள நான் வந்தேன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அரசிக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ இவ்வளோ நாளா என்னோட அந்யோன்யமா இருந்தது என் கணவன் கிடையாதான்னு அரசி அதிர்ச்சியோட கேக்குறாங்க. அதுக்கு மூலர் பிரான் என்ன சொல்றாருன்னா, கவலைப்படாத, இந்த உடலுக்கு தான் அழிவும் அழுக்கும் இருக்கு. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்ச மாதிரி உன்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செஞ்சேன். ஆனா ஆன்மாவால கிடையாது, இந்த உடலால. என்னதான் இருந்தாலும் இது உன் கணவனுடைய உடல், அதன் மேல உனக்கு அனைத்து உரிமையும் இருக்கு. ஆனா என்னுடைய ஆன்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மூலர் தெளிவா அரசிக்கு எடுத்துரைக்கிறார். ஒருவாறு தேறிய அரசி இறந்து போனாலும் தன்னுடைய கணவர் உடலை பிரிய அவங்களுக்கு மனம் வரல. எப்படியாவது என் கணவனுடைய உடலாச்சும் என் கூட இருக்கணும்னு முடிவெடுத்த அரசி பொறுமையா மூலர்கிட்ட, சாமி, அப்போ நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்க உடல் எங்க இருக்கு? அதை யாராச்சும் அழிச்சிட்டா உங்களால இந்த உடலை விட்டு போக முடியாதுன்னு சூசகமா கேக்குறாங்க. அதுக்கு திருமூலர் சொல்றாரு, கவலை வேண்டாம், என்னுடைய உடலை என் சீடன் பார்வையில மலை குகையில பத்திரமா வச்சிருக்கேன். மேலும் ஒரு சித்தன் உடலை அவ்வளவு சுலபமா யாராலையும் அழிச்சிட முடியாது. என் உடலை முதல்ல வெடிவுப்பு வெங்காரம் ரெண்டையும் பூசி உலர வைக்கணும். பிறகு குங்கிலியம்னு சொல்லப்படுற காட்டு மூலிகையை கசக்கி உடலெல்லாம் தெளிச்சு அதுக்கு அப்புறம் சந்தன கட்டையை வச்சு எரிச்சாதான் என் உடல் பஸ்பமாகும்னு திருமூலர் சொல்றாரு. இதை கேட்ட அரசி திருமூலர் கிட்ட விடை பெற்று வேக வேகமா மலைவாசிகள் கிட்ட போய் மலைக்குள்ள இருக்கிற உடலை எடுத்து திருமூலர் சொன்ன மாதிரியே பண்ணி எரிச்சிட சொல்றாங்க. இது நடந்த அதே தருணத்துல குகைக்குள்ள இருந்த சீடனுக்கு ஒரு பயம் ஏற்படுது. திருமூலர் போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒருவேளை அரச போகத்துல ஆசை கொண்டு அங்கேயே தங்கி இருப்பாரோன்னு நினைச்ச சீடன் குருவை மீட்கணும்னு குகையை விட்டு கிளம்பி திருமூலரை தேடி அரசவைக்கு வரான். சீடனை பார்த்த உடனே திருமூலருக்கு புரிஞ்சிடுது, ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுதுன்னு. உடனே சீடனை கூப்பிட்டுக்கிட்டு திருமூலர் வேக வேகமா மலை குகைக்குள்ள போனா அங்க திருமூலருடைய உடல் எரிஞ்சு சாம்பலாகி இருந்துச்சு. அரசி தான் இதை பண்ணாங்கன்னு திருமூலர் தெரிஞ்சுக்கிறார். இதையெல்லாம் பார்த்து சீடன் கண்ணீர் விட்டு அழ அவனை தேற்றிய திருமூலர், எல்லாம் அந்த ஈசனின் செயல்தான், உன் தவறு இதுல எதுவுமே இல்லை, சிரத்தையோட தவம் இருந்து ஜீவ சமாதி ஆகுன்னு சீடனை ஆசிர்வதிச்சுட்டு நாட்டுக்கு எதிர் திசையில கானகத்தை நோக்கி மூலர் நடக்க ஆரம்பிக்கிறார். உணர்ச்சிகளுக்கு அடிமையான இந்த மனிதர்களோட இருந்தது போதும்னு திருமூலர் முடிவெடுக்கிறார். ஆனா இந்த உடல்லையே இருந்துட்டு முக்தி அடைய முடியாது. அந்த தருணத்துல தான் தனக்கு எல்லாமே தெரியும்னு குரு இல்லாம பிராணயாமம் செஞ்சு மூச்சடைச்சு இறந்து போன அந்தணன் ஜம்புகேஸ்வரனுடைய உடல் திருமூலருடைய கண்கள்ல படுது. இந்த உடலுக்கு கூடு விட்டு கூடு பாஞ்சு முக்தி அடையலான்னு முடிவெடுக்கிறாரு திருமூலர். ஆனா அதே தருணம் தான் இவ்வளோ நாள் தங்கியிருந்த இந்த உடல் தனக்கு அடைக்கலம் கொடுத்த அரசனுடைய உடலை அப்படியே விட்டுட்டு போக திருமூலருக்கு விருப்பம் இல்லை. அதனால கூடு விட்டு கூடு பாஞ்சு அந்தணன் உடலுக்குள்ள போயிட்டு பின் யானை உண்டி மரத்துக்கு கிட்ட போய் கண்களை மூடி தியானம் செய்கிறாரு. யானையையே விழுங்கும் அளவுக்கு அந்த மரம் பெருசா இருக்குமா, அதனாலதான் அதுக்கு யானை உண்டி மரம்னு பெயர் வந்தது. திருமூலரோட யோக சக்தியால அந்த மரமே இரண்டா பிளக்குது. மரத்தோட கிளைகள் சாஞ்சு அரசனோட உடலை தாங்கி எடுத்துட்டு வந்து உள்ள வச்சு மறுபடியும் மூடிக்குது. இதுக்கப்புறம் தான் யானை உண்டி மரம் அரசனுக்கு அடைக்கலம் கொடுத்ததால அரச மரம் அப்படிங்கிற பெயரையும் பெற்றது. இப்படியா தன் தங்கியிருந்த உடலுக்கு மரியாதை செஞ்சுட்டு பல காலங்கள் அவர் செஞ்ச இந்த உலக பயணத்தை முடிச்சிட்டு ஈசன் அடி போய் சேர்றாரு. எல்லாம் வல்ல இறைவனோடு ஐக்கியமாகி தன் பயணத்தை முடிக்கிறாரு. இதோட திருமூலரின் கதையும் முடியுது. ஆனா இந்த கதையில ஒரு முக்கியமான மர்மமான புள்ளி இருக்கு. அந்த மர்ம புள்ளி தான் திருவாடுதுறை கோவில்ல தல மரத்துக்கடியில திருமூலர் மறைச்சு வச்ச அவருடைய சுவடிகள். புதைக்கப்பட்ட அந்த olaichuvadiகள் தான் அடுத்த பாகத்தோட துவக்கமா இருக்க போகுது. மேலும் திருமூலர் சொன்ன பல ரகசிய உண்மைகளை அந்த பாடல்கள்ல இருந்து நாம டீகோட் பண்ண போறோம். மீண்டும் சந்திக்கலாம் மர்மங்கள் நிறைந்த பாகம் 2. ஹோப் இந்த வீடியோவை நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.